இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டி மில்லுக்கு ஆப்போசிட்டில் வெற்றி நகர் அப்படிங்கிற நகர் அமைஞ்சிருக்குங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து ஒரு வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்கு நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கோன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு ஈரோடு போகிற வழியிலும் பார்த்தீங்கன்னா கொக்கரமேட்டை போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டிபாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Christy Mill சத்துமாவு கம்பெனின்னு சொல்லி எங்கிட்ட வருதுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நகர் அப்படிங்கிற நகர் இந்த நகர் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக தான் நம்மளை வந்து நீரோட்டம் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல வந்து நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மட்டம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம். அதாவது வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலை ஈசானி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் அமைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண பார்த்த வகையில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம் கிடச்சிது. அது அது இல்லாமல் அடிஷ்னல் ஈக்கு மட்டமும் கிடச்சிது. அந்த எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டர் பண்ணி இந்த இடத்த அவங்களுக்கு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறுன்னு ஒரு எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம அடிக்கணும் கணக்கு சொல்லியிருந்தோம். தண்ணியோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணீர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து டு ஒரு நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு லேயர் கிடச்சிது. அந்த லேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு முடிஞ்சு இரநூறு முடிஞ்சு இரநூறு சில்லறை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது டு ஒரு இரநூத்தி தொண்ணூறு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேப் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் டு ஒன்றரை இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ண அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி இருபது டு ஒரு நானூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு பக்கமாக எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்த எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் விவசாய தோட்டத்திலே நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு ஒன்றும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடைச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்கள் ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மென்மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.